ஹலோ ட்ரேடர்ஸ், நான் இந்த அக்டோபர் மந்தில் எந்த ஸ்டாக்ஸ்லாம் ஸ்விங் ட்ரேடிங் பண்ண போகிறேன், எப்போ சிக்னல் கிடச்சா நான் ட்ரேட் பண்ணுவேன், எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ண போகிறேன், அது எல்லாத்தையுமே உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். வீடியோ சீக்கிரமாக லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். உங்களுக்கும் அதிக விஷயம் லேர்ன் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு ஒரு குட் நியூஸ், ஸ்பெஷலான ஆஃபரும் இருக்குது. அதனால் வீடியோவை மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம லிஸ்ட்டில் இருக்கிற இங்கே first stock Samvardhana Motherson International Limited company தான். இதே வந்து நம்ம என்எஸ்சியில் ரொம்ப சிம்பிளாக MOTHERSON சொல்லுவாங்க. இந்த ஸ்டாக் இப்போ கரண்ட் ப்ரைஸ் டூ டபுள் ஒன்னுங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. டெக்னிக்கல்ஸில் இங்கே சேட்டை வந்து நல்லா ரீட் பண்ணிங்கன்னா இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஆல்மோஸ்ட் ஸ்டாக் ப்ரைஸ் ஒரு நியர் அபவுட் டவுனில் போனப்போ ஒரு எயிட்டி செவனுங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் டவுனில் போச்சு. அங்கேருந்து ஒரு நல்ல பெட்டரான அது ஒரு செம்மையான இங்கே ரேலி தந்திருக்கு. அது இங்கே நல்ல கிளியராகவே இங்கே பார்க்க முடியும். ஆல்மோஸ்ட் ஒரு ஆல் டைம் ஹை போனது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா ஒரு ப்ரீவியஸ் டைமில் போனப்போ ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் அண்ட் எயிட் வரைக்கும் ஒரு நல்ல பெட்டரான ரேலி தந்துச்சு. ஒரு ஆல்மோஸ்ட் சொல்லிச்சுன்னா அமௌண்ட் அப்படியே இங்கே டபுள் ஆகிடுச்சுன்னு இங்கே நல்ல கிளியராகவே இங்கே பார்க்க முடியுது. அண்ட் அதுக்கடுத்தது இது ரொம்ப நேச்சர் தான். இந்த மாதிரி நல்ல பெட்டரான ஒரு பெரிய ரேலி ஆச்சுன்னா அதுக்கடுத்தது ஒரு நார்மலாக ஒரு சின்ன கரெக்ஷன் ஆகும். அதே போ அதே மாதிரி தான் இங்கேயுமே ஒரு நல்ல பெட்டரான ஒரு சைட் வேஸில் கரெக்ஷனாக இருக்குது. அதுவுமே இங்கே சேட்டில் வந்து நல்ல கிளியராக ரீட் பண்ண முடியுது. I hope உங்களுக்கு நல்லா கிளியராக தெரியும். கீழே ஒரு ஆல் டைம் ஹையில் போச்சு. அண்ட் அதுக்கடுத்தது ஸ்டாக் ப்ரைஸ் கீழே வந்ததுக்கு அடுத்தது ஓரளவுக்கு இப்போ தான் மேலே திரும்ப ரிவர்ஸ் ஆகிட்டு இருக்குது. அதனால் இது கிளியராகவே உங்களால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். அண்ட் அதுக்கடுத்தது இப்பயுமே நல்லா கிளியராக இங்கே சேட்டை ரீட் பண்ணிங்கன்னா இங்கே கிளியராக பார்க்க முடியும். சேட்லேயுமே ஒரு நல்ல ஆல் டைம் ஹையில் நல்ல பெட்டராக நீங்கள் ரெசிஸ்டன்ட் எடுத்திருக்கு. இங்கே ஃபஸ்ட் டைம் ரெசிஸ்டன்ட் எடுத்துச்சு. அண்ட் அதுக்கடுத்தது இங்கேயுமே resistance and third time and fourth time பார்த்தீங்கன்னா இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். நல்ல பாசிட்டிவான க்ரீன் கேண்டலில் இங்கே நல்ல கிளியரான பிரேக் அவுட் கிடச்சிருக்கு. அண்ட் பிரேக் அவுட் கிடச்சதுக்கு அடுத்தது ஒன் மோர் இம்பார்ட்டண்டான ஒரு நல்ல பெஸ்ட்டான விஷயம் என்னதுன்னா ஸ்டாக் ப்ரைஸுமே இங்கே ரீட்ரேஸ்மெண்ட்டுமே ஆயிருக்கு. ஆனால் ரீஸ்மெண்ட் ரீட்ரேஸ்மெண்ட் ஆயிருக்கிறது இதுவுமே ரொம்ப பெரிய அட்வான்டேஜ் சைன் தான். அதனால் இந்த ஸ்டாக்கை இப்பயுமே நம்ம இங்கே பை பண்ணலாம். இன்றைக்கி மார்க்கெட் க்ளோஸாக இருக்குது. அதனால் நாளைக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆகும்போது இந்த ஸ்டாக்கையுமே நான் டெஃபினட்டாகவே கன்சிடர் பண்ணுவேன். ஒருவேளை கன்சிடர் பண்ணனா ஒரு நியர் அபவுட் வந்து என்னோட டார்கெட்டுமே நான் வீடியோ ஸ்டார்டிங்கே சொன்ன மாதிரி தான் ஒரு நல்ல பெட்டரான ஒரு டென் டு டுவெண்ட்டி பர்சன்ட் நல்ல பெட்டரான டார்கெட்டுமே இங்கேருந்துமே எக்ஸ்பெக்ட் பண்ணுவேன். இந்த கம்பெனி பற்றியுமே நான் ஃபுல்லாக டீட்டெயிலாகவே ஃபைனான்சஸ் எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணியிருக்கேன். என்னுடைய ஓல்டு வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்கலாம். ஏன்னா நான் இங்கே உட்காந்து எல்லாத்தையுமே சொல்ல போனேன்னா ரொம்ப அதிகமாக டைம் வேஸ்ட் ஆகும். அதனால் நீங்கள் ஒன்ஸ் அங்கே செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கம்பெனி பண்ணுற பிஸ்னஸ் மாடல்ஸ் என்ன, ஃபைனான்சஸ் எப்படி இருக்குது, எல்லாமே உங்களுக்கு டெஃபினட்டாகவே அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். நம்ம ஸ்டாக் மார்க்கெட்டுமே ஃபிஃப்த்து பேட்ச் இது கோர்ஸ் இங்கே கிளாஸ் வந்து அக்டோபர் செவன்த்லேருந்து இங்கே ஸ்டார்ட் ஆக போகுது. பர்சனலாக நம்ம கம்யூனிட்டி மெம்பர்ஸ்க்காகவே WhatsApp குரூப் இருக்கும். எந்த ஸ்டாக்கை பை பண்ணலாம், எப்போ சேல் பண்ணலாம், எல்லா கம்பெனி பற்றியுமே நம்ம அனலைஸ் பண்ணி அங்கே WhatsApp குரூப்பில் டிஸ்கஸ் பண்ணலாம். நான் பர்சனலாக யூஸ் பண்ணுற பெஸ்ட்டான ஸ்ட்ராட்டஜிஸ் எல்லாத்தையுமே உங்களுக்கு சொல்லி தருவேன். நார்மலாக இங்கே நம்மளுடைய கிளாஸ் ஃபீஸ் இங்கே டென் தௌசண்ட் தான். ஆனால் இங்கே ஃபஸ்ட்டு வர டுவெண்ட்டி மெம்பர்ஸ்க்கு மட்டும் இங்கே டிஸ்கவுண்ட் ஆஃபரில் ரொம்ப கம்மியாக ஜஸ்ட்டு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும்தான் இங்கே கிளாஸ் ஃபீஸ் இருக்கும். சீக்கிரமாக காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் சீட்ஸை ரொம்ப சீக்கிரமாக புக் பண்ணிக்கிங்க. இந்த லிமிட்டட் ஆஃபர் வெறும் ஜஸ்ட் இங்கே ஃபஸ்ட்டு வர டுவெண்ட்டி மெம்பர்ஸ்க்கு மட்டும்தான் அவைலபிளாக இருக்கும். உங்களுக்காக நான் இந்த லைவ் கிளாஸை ஃப்ரீலியே சொல்லித் தருவேன். நான் வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தால ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் பற்றி, அது இதுதான். இதுக்காக நீங்கள் வெறும் ஜஸ்ட்டு ஒரு சில விஷயத்தை மட்டும் பண்ணால் போதும். நான் உங்களுக்காக இந்த லைவ் கிளாஸ் உங்களுக்கு ஃப்ரீயாகவே சொல்லித் தருவேன். ஒன்றுமே இல்லை, ரொம்ப சிம்பிள் தான். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சிம்பிளான ஸ்டெப், இதை மட்டும் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இந்த மந்த்துது அக்டோபரில் அப்லோட் பண்ணுற எல்லா வீடியோஸையுமே எடுத்து அதுலேருந்து ஒரு வீடியோஸில் எந்த வீடியோஸில் ரொம்ப அதிகமாக வியூஸ் இருக்குது அந்த வீடியோஸில் மட்டும் நான் ஒரு லக்கியாக வந்து ஒரு ரெண்டு மெம்பரை இங்கே செலக்ட் பண்ணுவேன். அவங்களுக்கு இங்கே நம்மளுடைய ஸ்டாக் மார்க்கெட்டு ஃபுல் கோர்ஸுமே இங்கே ஃப்ரீலியே தான் நான் சொல்லித் தருவேன். அவங்க எல்லாருமே ரொம்ப அதிகமாக பெட்டரான மணியுமே மேக் பண்ணலாம். உங்களுக்குமே ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, நீங்களுமே இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை கிராப் பண்ணலாம். மார்க்கெட்டில் ரொம்ப அதிகமாக மணியை மேக் பண்ணலாம். ஸ்பெஷலாக ஃப்ரீயாக கிடைக்கிற ஆஃபரை மிஸ் பண்ணாதீங்க. நான் சொன்ன ரொம்ப சிம்பிளான ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணுங்கள், நீங்களும் டெஃபினட்டாகவே வின்னர் ஆகலாம். லிஸ்ட்டில் இருக்கிற இங்கே second stock Asian Paint Limited தான். இந்த ஸ்டாக்குமே நம்ம இங்கே சேட் பார்த்தீங்கன்னா நல்லா கிளியராகவே பார்க்க முடியும். இங்கேயுமே ஒரு நல்ல பெட்டரான ஒரு ரெசிஸ்டன்ட் லைன் வந்து கிடச்சிருக்கு. அட் சேம் டைம் இந்த ரெசிஸ்டன்ட் லைனையுமே இங்கே நல்லா கிளியராக நோட் பண்ணிங்கன்னா இங்கேயுமே ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான விஷயம் பார்க்க முடியும். இதுவுமே ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு டபுள் பாட்டம் வந்து இங்கே பேட்டர்ன் தான் இங்கே நல்லா கிளியராகவே விசிபிள் ஆகுது. அண்ட் ஒன் மோர் பாயிண்ட், இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸை இங்கே நல்லா கிளியராக அப்சர்வ் பண்ணுங்கள். நான் கிளியராக சொல்கிறேன், உங்களுக்கு ரொம்ப யூஸ் டு நல்லா சிம்பிளாகவே இங்கே புரியும். ஃபஸ்ட் தடவை இங்கே ரெசிஸ்டன்ட் சப்போர்ட் எடுத்துச்சு. அண்ட் அதுக்கடுத்து ப்ராப்பராக வந்து இங்கே கீழே வந்திருக்கு. அண்ட் செகண்ட் டைமு ரெசிஸ்டன்ட் இங்கே மேலே போச்சு பிரேக் அவுட் பண்ணுறதுக்கு. அண்ட் அகைன் வந்து ஸ்டாக் ப்ரைஸ் கீழே வந்துச்சு. அண்ட் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இங்கே க்ரீன் கேண்டலில் பாசிட்டிவான க்ளோஸ்லேயுமே இங்கே பிரேக் அவுட் கிடச்சிருக்கு. அண்ட் ஒன் மோர் இம்பார்ட்டண்டான பாயிண்ட், நான் லாஸ்ட்டு லாஸ்ட்டு ஸ்டாக் பற்றி சொல்லும் போது எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். இங்கேயுமே ஸ்டாக் ப்ரைஸ் நல்ல கிளியராகவே ரீட்ரேஸ்மெண்ட் பண்ணியிருக்கு. அதுவுமே இங்கே நல்ல ப்ராப்பராக இருக்குது. அதனால் ரீட்ரேஸ்மெண்ட்டும் ஆயிருக்கு. அதனால் இதுவுமே ஒன் மோர் அட்வான்டேஜ் இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியுது. அதனால் இப்பயுமே இந்த ஸ்டாக்கையுமே இங்கேருந்து பை பண்ணுற மாதிரினா நல்லா கிளியராகவே பை பண்ணலாம். ஒரு நல்ல ஒரு ஷார்ட் டைம்லேயே பெட்டரான ரிட்டர்ன்ஸுமே ஒரு டென்லேருந்து ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் நல்ல கிளியராகவே இங்கேயுமே எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஏஷியன் பெயிண்ட்டையுமே நான் என்னுடைய வாட்ச் லிஸ்ட்டில் ஆட் பண்ணி வச்சிருக்கேன். அதனால் டெஃபினட்டாகவே இந்த ஸ்டாக்கையுமே நான் பை பண்ணுறதுக்கு பார்ப்பேன். அடுத்த ஸ்டாக் இங்கே titan தான். இந்த ஸ்டாக்கை பற்றியுமே நான் ஆல்ரெடி ப்ரீவியஸ் டைம்லேயே எங்களோட நம்மளுடைய WhatsApp மெம்பர்ஷிப்க்கெல்லாம் நான் தந்திருந்தேன். அண்ட் அதையுமே இங்கே நல்லா கிளியராக விசிபிளாக பார்க்க முடியும். WhatsApp குரூப்பில் இந்த ஸ்டாக்குமே இங்கே ஸ்ட்ராட்டஜி இருக்குது. இந்த ஸ்ட்ராட்டஜி பேசிஸில் கீழே பாட்டமில் இருக்கும்போது தந்திருந்தேன். அப்பயே பை பண்ணியிருந்தாங்க. அண்ட் சேம் டைம் பை பண்ணதுமே ஒரு ஆல்மோஸ்ட் வந்து three thousand two three thousand two hundred price ரேஞ்சில் பை பண்ண சொல்லியிருந்தேன். அண்ட் டார்கெட் வரும்போது கூட நம்ம சேல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். And same time stock டார்கெட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து இதுவுமே titan தான் ஒரு எயிட்டீன் பர்சன்ட் நாங்கள் ஆல்ரெடி வந்து இந்த ஸ்டாக்ஸ்லேயுமே நல்ல பெட்டரான ப்ராஃபிட்டை வந்து புக் பண்ணிட்டோம். இப்பயுமே டெக்னிக்கல்ஸ் படி பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக்ஸ்லேயுமே இங்கே ஒரு நல்ல பெட்டரான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கிறது நல்ல கிளியராகவே இங்கே விசிபிள் ஆகுது, நல்ல கிளியராக பார்க்க முடியும். சேமாக இங்கேயுமே ஸ்டாக் ப்ரைஸ் ஒரு நல்ல பெட்டரான ரெசிஸ்டனில் வந்திருக்கு. அண்ட் திரும்ப கீழே வந்துச்சு. அண்ட் அகைன் ரெசிஸ்டனில் வந்து கீழே வந்துச்சு. அண்ட் திரும்ப இங்கேயுமே பார்க்க முடியும் ரெசிஸ்டன்ட் ரெசிஸ்டன்ட். ஏன்னா இங்கே வந்து நல்லா கிளியராக நோட் பண்ணுங்கள், ஸ்டாக் ப்ரைஸ் இன்னமுமே பிரேக் அவுட் பண்ணிவிட்டு மேலே போகவே இல்லை. அதனால் வெயிட் பண்ணி பார்க்கணும். மேபி ஒரு நெக்ஸ்ட் வீக்ஸில் நெக்ஸ்ட் வீக்குள்ளே நல்ல பெட்டரான பிரேக் அவுட் கிடச்சி இங்கே மேலே போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா ஃபெஸ்டிவல் சீசன் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் கோல்டுக்கு டிமாண்டுமே இங்கே ரொம்ப அதிகமாகும். அதனால் இங்கே பெட்டரான பிரேக் அவுட் கிடச்சுன்னா இங்கேயுமே ஒரு பெட்டரான பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குது. அதனால் பிரேக் அவுட் கிடச்சதுக்கு அடுத்தது நம்ம இந்த ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து ஒரு அரௌண்ட் வந்து பை பண்ண பார்க்கலாம். அண்ட் சேம் டைம் பை பண்ணிச்சுன்னா இந்த titan ஸ்டாக்ஸில் வந்து ரொம்ப அதிகமான ரிட்டர்ன் சொல்ல முடியாது. ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஒரு மினிமம் வந்து ஒரு ஃபைவ்லேருந்து ஒரு எயிட் பர்சன்ட் நல்ல பெட்டரான ரிட்டர்ன்ஸ் வந்து இங்கேயுமே பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸுமே ரொம்ப அதிகமாகவே இருக்குது. ஏன்னா இப்போதைக்கு நான் இந்த ஸ்டாக்கை பை பண்ணலை, வெறும் ஜஸ்ட் வெயிட் பண்ணுறேன். பிரேக் அவுட் நல்லா கிளியராக கிடச்சிச்சின்னா நான் அதுக்கு அடுத்தது என்னுடைய பையிங் என்ட்ரியை இங்கே பஞ்ச் பண்ணுறது டெஃபினட்டாகவே பார்ப்பேன். நான் பண்ணுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக ஹெல்ப்ஃபுல்லாக இருந்ததுன்னா நீங்களுமே என்னுடைய WhatsApp மெம்பர்ஷிப் குரூப்பில் ஜாயின் பண்ணலாம். அண்டு ரொம்ப கம்மியான ஷார்ட் டைம் பீரியட்லேயே இங்கேயுமே பெட்டரான ரிட்டர்ன்ஸ் எல்லாத்தையுமே நீங்களுமே பார்க்கலாம். நல்லா அதிகமாகவே ஸ்விங் ட்ரேடிங் பேசஸில் ஸ்விங் ட்ரேடிங் ஸ்ட்ராட்டஜிஸில் ரொம்ப அதிகமான மணியுமே மேக் பண்ணலாம். இந்த வீடியோவில் இவ்வளோ தான். இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்குறதுக்காக நம்ம Swing Trading Sahul சேனலை இப்போவே லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் பெஸ்ட்டான வீடியோஸ் எல்லாம் கொண்டு வரதுக்கு அதிகமாகவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இப்போ வரைக்கும் லைக் அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டாமல் இருந்தீங்கன்னா சீக்கிரமாக தட்டி விட்டுருங்க. நான் சொல்லியிருக்கிற இந்த மூணு பெஸ்ட்டான ஸ்டாக்கை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன? நீங்கள் டெஃப் நான் சொல்லியிருக்கிற இந்த மூணு பெஸ்ட்டான ஸ்டாக்கை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன? நீங்கள் உங்கள் வாட்ச் லிஸ்ட்டில் ஆட் பண்ணுவீங்களா? டெஃபினட்டாக comment பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு எந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல் டீட்டெயிலில் அனலைசிஸில் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.